அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமலான் பிறை 9வது தராவீஹ நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் நன்றிகள் அனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த ரமலான் மாதத்தின் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமலை குறித்து நாம் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அமல் செய்தால் நமக்கு அந்த அமல் என்ன அப்படிங்கறத இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லுவோம். அந்த அமல் செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன அப்படிங்கறத முதல்ல பார்த்துட்டு அந்த அமல் என்ன அப்படிங்கறத நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அந்த அமல் செய்தால் என்ன வெகுமதி கிடைக்கும் என்றால், கண்ணுக்கு தெரியாத கண் குளிர்ச்சி நமக்கு கிடைக்கும். எப்படி? கண்ணுக்கு தெரியாத கண் குளிர்ச்சி நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அது என்ன கண் குளிர்ச்சி? குர்ரத அயுன். அந்த வார்த்தை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? சூரா சஜ்தாவுல வரும். நம்ம துஆக்கள ரப்பனா துஆக்கள ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அழகான ஒரு வார்த்தை, கண் குளிர்ச்சி. சுப்ஹானல்லாஹ். இந்த கண் குளிர்ச்சிக்கு என்ன அர்த்தம், இது எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான விளக்கம் கொடுக்கிறாங்க. என்ன விளக்கம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா ஒரு சொர்க்கவாசியை சொர்க்கத்திற்குள் நுழைவித்தவுடன் அவர்களுக்கு, அந்த சொர்க்கவாசிக்கு இன்பம் துய்ப்பார். அது அப்படியே அந்த கவிதை நயத்தோடு அவங்க சொல்லுவாங்க. அந்த சொர்க்கவாசி இன்பம் துய்ப்பார், துன்பம் அடைய மாட்டார், துன்பம் காண மாட்டார், ஆடை இற்று போகாது, அவருடைய இளமையோ வற்றி போகாது, எந்த ஒரு கண்ணும் கண்டிடாத, எந்த ஒரு காதும் கேட்டிடாத, எந்த ஒரு மனித மனதின் உள்ளமும் கடுகளவு கற்பனை கூட செய்து பார்த்திடாத அந்த சொர்க்கத்திற்கு தான் குர்ரதா அயுன். சுப்ஹானல்லாஹ். கண்ணுக்கு தெரியாத கண் குளிர்ச்சி. சுப்ஹானல்லாஹ். கேட்கும் பொழுது எவ்வளவு உற்சாகமா இருக்குது. இளமை வற்றிடாத ஒரு உலகம் என்றால் அந்த சொர்க்கம் தான். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம வயசு ஆக ஆக சில அடையாளங்களை நம்ம பார்க்கும் பொழுது, ஆகா நமக்கும் வயசாகுதுப்பா, நமக்கும் வயசாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கவலை ஒரு சில நேரம் நமக்கு என்ன செய்யும், இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கவலையே இல்லாத ஒரு உலகம் என்றால் அந்த குர்ரத்த அயுன். சுப்ஹானல்லாஹ். கண்ணுக்கு தெரியாத அந்த கண் குளிர்ச்சி தான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. யா அல்லாஹ், சொர்க்கத்தில் குறைந்த தரம் கொண்ட மனிதனுடைய தகுதி என்ன, அவனுடைய பாக்கியம் என்ன என்று கேட்க அல்லாஹு தஆலா அழகான பதில் சொல்றான். மூசாவே, அவனுக்கு இந்த உலகத்தில் அந்த மனிதனின் இடத்தில் வருவான், மனிதனே உனக்கு நான் இந்த உலகத்தில் ஒரு மன்னனின் ஆட்சி அளவுக்கு, ஒரு பகுதி அளவுக்கு ஒரு மன்னன் இந்த உலகத்தில் ஆட்சி செய்தால் எவ்வளவு பகுதி அவனுடைய கையில் இருக்குமோ அந்த அளவிற்கு உனக்கு நான் சொர்க்கத்தில் இடம் தரட்டுமா? அது குறைந்த தரஜாவில் உள்ள அந்த மனிதனுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய பாக்கியம். சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த மனிதன் சொல்றான், ரலீத்து ரப்பி, யா அல்லாஹ் நான் பொருந்தி கொண்டேன், எனக்கு இது போதும், அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது போதும். போதுமா? ஏன் அதோட நிப்பாட்டிட்ட? கேளு, உனக்கு இன்னும் சொல்லட்டுமா? வமிஸ்லுஹு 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 வமிஸ்லுஹு, 5 முறை அதை போன்று அதை போன்று அதை போன்று, எதை போன்று? அந்த ஆட்சி, அந்த மன்னனுடைய ஆட்சி பகுதி அளவுக்கு. ஒரு மன்னன் ஆண்டால் எவ்வளவு, சும்மா சாதாரண ஒரு ஊரையா, ஒரு நாட்டையே ஆளுவான். அதுல ஆயிரக்கணக்கான ஊர்கள் அதுக்குள்ள அடங்கும். சுபஹானல்லாஹ். அதை போன்று 5 மடங்கு. ரலீத்து ரப்பி, எனக்கு இது போதும் யா அல்லாஹ், எனக்கு இது போதும். ஏன் வேண்டாமா? என்னிடத்துல கேட்க உனக்கு தோணலையா? இதை போன்று ஹாதா அஷர மிஸ்லு, இதை போன்று 10 மடங்கு உனக்கு நான் தர்றேன். சுபஹானல்லாஹ். ரலீத்து ரப்பி அப்படின்ட்டு அந்த மனிதன் சொல்கிறான் என்றால் அவன் குறைந்த தரஜாவில் உள்ள பாக்கியம் பெற்ற மனிதனுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெருசு கொடுக்கிறான். இப்போ நாம இது எதுக்கு சொல்றோம்னா, குறைந்த தரஜா விசஸ் இப்போ அல்லாஹு தாலா கொடுத்த குர்ரத் அயுன். இப்போ உயர்ந்த தரஜாவில் இருக்கக்கூடிய அல்லாஹு தாலாவிடத்துல மூசா நபி இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, யா அல்லாஹ், குறைந்த மனிதனுக்கு, குறைந்த தரம் கொண்ட தரஜாவில் உள்ள மனிதனுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னா அந்த உயர் தரத்தில் இருப்பவர்கள், அந்த உயர் தரஜாவில் இருப்பவர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிங்களேன். சுபஹானல்லாஹ். அப்படியே அதை நம்ம வாசிக்கும் பொழுதெல்லாம் நம்மளுடைய உள்ளம் அந்த குர்ரத் அயுன் எப்படியாவது நமக்கு கிடைச்சிடாதா, அந்த அமல் தான் என்ன அப்படிங்கறதுல நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். என்ன சொல்லுவான் தெரியுமா அல்லாஹ்? அந்த உயர் தரஜாவில் உள்ளவர்களை நானே அவர்களை தேர்ந்தெடுத்தேன். ஒரு தலைவன், ஒரு எஜமானன் அவனுக்கு பிடிச்சவங்க என்ன செஞ்சிருக்கானா, தேர்ந்தெடுக்கிறான். ஒரு ரெண்டாவது, அவர்களுக்கான தரஜாவை நானே நிர்ணயம் செய்து விட்டேன். இந்த தரஜாவில், அந்த குறைந்த தரஜாவில் உள்ளவனுக்கு அல்லாஹ் தஆலா இது வேணுமா இது வேணுமா தான் என்ன செய்யறான், கேட்கிறான். ஆனா அவர்கள்ட்ட கேட்க வேண்டாம், நான் என்ன செஞ்சுட்டேன், அவங்களுக்கு இதுதான் அப்படின்ட்டு நிர்ணயித்து விட்டேன். அவர்களுக்கு அது அந்த தரஜா தான் என்று நான் முத்திரை பதித்து விட்டேன், நான் முத்திரை பதித்து விட்டேன் சொல்லிட்டு அவர்களுக்கு தரஜா எப்படிப்பட்ட தரஜா அப்படின்னா, எந்த ஒரு கண்ணும் அவர்களுடைய தரஜாவை, அவர்களுடைய சொர்க்கத்தை கண்டிருக்கவே முடியாத அளவிற்கு நான் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நான் அவர்களுக்கு வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதனுடைய மனம் இன்னும் அதிகமாக ஆசை கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த உயர்ந்த தரஜாவில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் அதை கொடுக்கிறான். அது என்ன அமல்? அதுதானே நமக்கு வேணும். அந்த குர்ரத் அயுன் பெற்ற அந்த மக்களாக, அந்த எந்த ஒரு கண்ணும் பார்த்திராத அந்த கண் குளிர்ச்சியான அந்த தரஜாவை பெற்று தரக்கூடிய அந்த அமல் என்ன அப்படின்னா, தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மவாஜிஇ யதுஊன ரப்ப. சுப்ஹானல்லாஹ். நாம் மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய படுக்கையிலிருந்து நம்மளுடைய முதுகுகளை திருப்பி ஹௌஃபா வ துமஆ, பயபக்தியோடு, பயத்தோடு, அச்சத்தோடு, இறைவா உனக்காக மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்க நான் இதோ இரவு தொழுகைக்கு உன்னிடத்தில் நான் வருகிறேன். இதுதான் இந்த அமல் தான். சுபஹானல்லாஹ். இந்த அமலுக்கு தான் அல்லாஹு தாலா கண் கொண்டு கண்டிடாத அந்த கண் குளிர்ச்சியை வைத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். கியாமுல்லைல் ரமலான் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு அங்கமாக இருக்குது. இந்த கியாமுல்லைல், இந்த கியாமுல்லைலுடைய சிறப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய உண்டு. அதுலதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்துக்கு அப்புறம் நேற்று நம்ம சஜிதா ஓதிட்டு ஒரு சஜிதா செஞ்சோமா, அந்த சஜிதாவுக்கு அடுத்த வசனம் ஃபலா தஅலமு நஃப்சுன், எந்த ஒரு ஆத்மாவும் அதை அறிந்து கொள்ள முடியாது. ஃபலா தஅலமு நஃப்சுன், ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும், அவர்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற குர்ரத அயுன். சுப்ஹானல்லாஹ். அவர்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குர்ரத அயுனை எந்த ஒரு ஆத்மாவும் என்ன செய்ய முடியாதா, அறிந்து கொள்ள முடியாது. ஜஸாஉம் பிமா கானு யஅமலூன். எதனால தெரியுமா? அவங்க செய்த நற்கூலிக்கு பகரமா அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சொர்க்கத்தை என்ன செஞ்சிருக்கா, நமக்கு கொடுக்க போறா இன்ஷா அல்லாஹ். அப்ப அதுக்கு நம்ம என்ன அமல் செய்யணும்? கியாமுல்லைல், இரவு நேரத்தில் கொஞ்சம் விழித்திருந்து அல்லாஹ்வுக்காக. ஏன் அப்படின்னா இந்த இரவு நேரத்துக்கு ஒரு ஐந்தே சிறப்பு டக்குன்னு சொல்லி முடிச்சிருவோம். ஆனா இந்த ஐந்து சிறப்பு இவ்வளவு சிறப்புகளா அப்படின்ட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ஐந்து சிறப்புகள் இருக்கும். ஒண்ணு என்ன தெரியுமா? அந்த கியாமுல்லைல் இரவு தொழுகைக்கான முதல் சிறப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ்விடத்துல ஃபர்லுக்கு அடுத்து தனி அந்தஸ்தை, தனித்துவமான ஒரு கவனத்தை நமக்கு இரவு தொழுகை நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹு தாலா உலகத்துல பல கோடி மக்கள் எவ்வளவோ வேண்டிட்டு கொண்டு இருப்பாங்க, எவ்வளவோ பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இருப்பாங்க, துஆ செய்வாங்க. நம்மளை விட அதிகமா ஈமான்தாரிகள் அல்லாஹ்விடத்துல கையேந்துவாங்க. நம்மளை விட அதிகமா ஈமான்ல உறுதியாக உள்ளவர்கள், நம்மளை விட முஸ்தஜாபு துஆ, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய துஆ இருக்கும். இப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவங்களுடைய லிஸ்ட்ல நம்மளையெல்லாம் அல்லாஹ் ஏறெடுத்து பார்ப்பானா, நம்மளுடைய அவனுடைய பார்வை நம்ம மேல வந்து விழுகாதா, கொஞ்சம் அல்லாஹ் நம்ம மீது கவனம் செலுத்த மாட்டானா அப்படின்னு ஏக்கம் கொண்டிருக்கக்கூடிய, பாவம் செய்யக்கூடிய, சில நேரத்தில் ஈமான் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த அடியார்களிடத்தில் அல்லாஹுடைய கவனம் வேண்டும் என்றால் எல்லாம் தூங்குவாங்க இன்ஷா அல்லாஹ். நாம முழிச்சு தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுதான் அல்லாஹ்வுக்கு வேணும். ஃபர்லுக்கு அடுத்து நமக்காக இறைவன் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியான் எனக்காக அவனுடைய தூக்கத்தை, அவனுடைய இன்பமான அந்த துயிலை முடித்து விட்டு நமக்காக வருகிறானா, எனக்காக வருகிறானா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா தனித்துவமான அந்தஸ்தை அந்த கியாமுல்லைல் தொழுகைக்கு நமக்கு கொடுக்கின்றான். இரண்டாவது அந்தஸ்து என்ன தெரியுமா? நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ்விடத்தில் நாம் அவனுக்கு உறுதிமொழி கொடுப்பது கியாமுல்லைல் தொழுகை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா இல்லையா? இரவு நேரத்துல தொழுகுவாங்க தொழுகுவாங்க, கால் வீங்கும் அளவுக்கு, பாதங்கள் வெடிக்கும் அளவுக்கு, சில நேரம் அதில் ரத்தம் கசையும் அளவுக்கு என்ன செய்வாங்க, தொழுகுவாங்க. ஆனா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த தலைவருக்கு இவ்வளவு பெரிய தொழுகை தேவையா என்றால் கிடையாதுமா. சுப்ஹானல்லாஹ். நாமெல்லாம் வாழ்க்கை முழுதும் நின்னு கால் ஒடிஞ்சக்கூடிய நிலையில தொழுதா கூட நமக்கு வந்து அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து அந்த தொழுகை கொண்டு போய் சேர்க்குமாங்கிறது தெரியாது. சுப்ஹானல்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் நன்றி உணர்வோடு, யா அல்லாஹ் உனக்கு நான் நன்றியுள்ள அடியானாக இருக்கிறேன் அப்படின்ட்டு அல்லாஹ்விடத்துல ஒரு உறுதிமொழியை, ஒரு அங்கீகாரத்தை இறைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் கியாமுல் லைல் தொழுகையை இன்ஷா அல்லாஹ் நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹு தாலாவுக்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்க அந்த கியாமுல் லைல் தொழுகை நமக்கு உதவி செய்யும் இன்ஷா அல்லாஹ். இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய பெரும் கனவும் கூட சொல்லலாம், முராகபத்துல் ஜன்னா. என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் நெருக்கமாக இருக்க வேண்டுமா? கியாமுல் லைல் தொழுகணும். ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அவங்களுக்கு ஹாதிம் ஹித்மத் செய்வாங்களாம். இது தஹஜ்ஜுடைய நேரத்துல தண்ணி எடுத்து கொடுக்கறது, அப்புறம் மிஸ்வாக் குச்சி எடுத்து கொடுக்கறது, முசல்லா விரிச்சு கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கும்போது ரபியா உனக்கு என்னப்பா வேணும், ஏதாவது என்னிடத்துல கேள. சுப்ஹானல்லாஹ், நாமெல்லாம் விட்டோம்னா பயங்கரமா கேட்போம் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல. அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, ஹுனைன் போர் முடிஞ்ச அந்த தருணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கை நிறைய தீனார், திருகம், அடிமை, ஒட்டகம், ஆடு, மந்த எல்லாம் இருக்குது. கேட்டா பயங்கரமா நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம். ரபியா என்ன கேட்டார் தெரியுமா? யா அல்லாஹ், உங்களோட சொர்க்கத்துல நான் இருக்கணும். முராகபத்துல் ஜன்னா என்னன்னா நெருக்கமா நான் என்ன செய்யணும், சொர்க்கத்துல இருக்கணும். சுப்ஹானல்லாஹ், நம்ம யோசிச்சோமா, நபிமார்களுடைய அந்தஸ்துப்பா, நபிமார்கள் எங்க இருக்கணும்? நாமெல்லாம் ஏதோ ஒரு மூலையில சொர்க்கத்துல அல்லாஹ் தஆலா ஒரு இடம் கிடைச்ச போதும், அல்லாஹ் கொடுத்தா போதுங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த கியாமுல் லைல், அந்த இரவு தொழுகை கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். நான்காவது துஆ, நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய நம்மளுடைய பாவங்களுடைய பட்டியல்கள் அதிகமா இருக்கும். அந்த பாவங்கள் கரைய நம்மளுடைய துஆ அங்கீகரிக்கப்பட நல்ல அற்புதமான ஒரு நேரம் என்றால் அந்த கியாமுல் லைல் இரவு தொழுகை, அந்த தஹஜ்ஜுடைய நேரம். சுப்ஹானல்லாஹ். ஏன் தெரியுமா? அல்லாஹ் பிரம்மாண்டமான அவனுடைய சிம்மாசனத்தை விட்டு முதல் வானம், ஒரு 7 வானத்தை கடந்து முதல் வானத்துல வந்து நிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஏன் நிக்கிறான் தெரியுமா? நாமெல்லாம் அல்லாஹ் எப்ப நமக்கு துஆவை கபூல் செய்வான்ட்டு ஏங்கி கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாள் இரவிலும் அல்லாஹ் நம்மளிடத்துல, இந்த அடியார்கள் நம்மளிடத்துல கேட்க மாட்டாங்களா என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம் தான் அந்த கியாமுல், அந்த இரவு தொழுகையுடைய நேரம். சுப்ஹானல்லாஹ். அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இடத்துல என்ன கேட்டாலும், தௌபா செஞ்சா தௌபா ஏத்துக்குருவான், பிரார்த்தனை செஞ்சா பிரார்த்தனை ஏத்துக்குருவான், எதை கேட்டாலும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான். இஹ்லாஸோடு கேட்டால் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஐந்தாவது ஒரு முக்மீனுடைய அடையாளம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு முக்மீனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த கியாமுல் லைல் தொழுகை தான். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் தஆலா ஃபர்லுல சின்ன சின்ன குறைகள் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், நமக்கு மனமில் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான் அவனுடைய கருணையை கொண்டு. இல்ல என்ன செஞ்சிருவான் தெரியுமா, நஃபிலான வணக்கங்கள் எடுத்து என்ன செஞ்சிருவான், போட்டு அதை சரி செஞ்சிருவான். இந்த கியாமுல் லைல் தொழுகைய சுப்ஹானல்லாஹ் அவன் அதுக்குன்னு ஒரு தனித்துவமான அந்தஸ்தை கொடுக்கிறான். அது முக்மீனுடைய ஒரு அடையாளமாக இருக்குது. அது மட்டுமல்ல, இருளான நேரத்தில் தொழுதால் வெளிச்சமாக அந்த மஹ்ஷர் மைதானம் நமக்கு விளங்கும், நமக்கு வந்து ஒளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா கியாமுல் லைல் தொழுகையுடைய சிறப்புகள் இன்னும் நீண்டு கொண்டே இருக்கும். சுப்ஹானல்லாஹ். இப்படியான குர்ரத அயுன், எந்த ஒரு கண்ணும் கண்டிடாத அந்த சொர்க்கத்தில் நமக்கு இடம் வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றால், நன்றியுள்ள அடியார்களாக அல்லாஹ்விடத்துல நம்ம அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால், நம்மளுடைய துவாவும் நம்மளுடைய தௌபாவும் கபூல் செய்ய வேண்டும் என்றால், இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய இரவு நேரத்தை வீணாக கழிக்காம, தூங்கி கழிக்காம, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓரளவு நம்ம என்ன செய்யறோம், இன்ஷா அல்லாஹ் தொழுது கொண்டுதான் இருக்கிறோம். என்ன கொஞ்சம் வயதின் காரணமாக சில ரொம்ப டயர்டா இருக்கும், ரொம்ப தூக்கம் மிகைச்சு கொண்டு இருக்கும். இருந்தாலும் மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு வாரம் நம்ம அதை அப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அது என்ன செஞ்சிடும், பழக்கத்துக்கு கொண்டு வந்துடும். சுபஹானல்லாஹ். இப்பெல்லாம் சஹருக்கு அலாரம் வைக்கவே தேவையில்லை, அப்படி என்ன செஞ்சு ஆட்டோமேட்டிக்கா எந்திரிறது. ஆமா, ஒரு சில நேரம்லாம் தூக்கமே வராது, ஐயோ வந்துருச்சா, ஐயோ சஹர் நேரம் வந்துருச்சா, 3 மணியா 4 மணியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுல என்ன செஞ்சு தூக்கமே போயிடும். அப்ப எல்லாமே நம்மளுடைய பயிற்சி தான், நம்மளுடைய முயற்சி தான் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த கியாமுல் லைல் தராவீஹ் தொழுகை எப்படி நம்ம ஆர்வத்தோடு நம்ம வந்து தொழுகிறோமோ, அதே போல தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய அடியார்களாக இருப்போமேயானால் குர்ரத அயுன், கண் குளிர்ச்சியான, எந்த ஒரு கண்ணும் கண்டிடாத காணாத அந்த கண் குளிர்ச்சி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த கியாமுல் லைல் தொழுகைக்கு எப்படி நியத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னா, கியாமுல் லைல் தொழுகைன்ட்டு நியத்து வைக்கலாம். அது ஒரு வகை இருக்குது. அப்போ இப்போ உதாரணமா நம்ம எழுந்திருக்கிறோம், ஒரு 3 மணிக்கு எழுந்திருக்கோம்னு நினைச்சுக்கோங்களேன். சுன்னத் தஹஜ்ஜுத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான ஒரு விஷயம். அந்த தஹஜ்ஜுத்தா இருந்தாலும் சரி, தஹஜ்ஜுத் நம்ம கட்டி தக்பீர் கட்டி சுன்னத் அப்படின்னு தொழுதாலும் ஓகே தான். அது ஒரு 8 ரக்காய் தொழுகிறோம். இல்ல குறைஞ்சது நீங்க ரொம்ப அப்படியே 2 2 ரக்காய் தான் 8 தொழுகணும் 12 தொழுகணும்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். முதல் நாள் ஆர்வமா இருக்கும், ரெண்டாவது நாள் ரொம்ப சோர்வாயிரும். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தகுந்தால் போல 2 2 ரக்காயத்தா, இப்போ தஹஜ்ஜுத் ஒரு 4 ரக்காயத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கியாமுல் லைல் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வச்சு என்ன செய்யணும், ஒரு 4 ரக்காயத்தை என்ன செஞ்சுக்கலாம், தொழுது கொள்ளலாம். அப்ப நியத்தின் அடிப்படையில நமக்கு கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜுத் ரெண்டுமே ஒரே இதுதான். இப்ப நம்ம தஹஜ்ஜுத் இப்ப வெறுமே ஃபுல்லாமே கியாமுல் லைலா தொழுதுட்டோம், ஐயோ நம்ம தஹஜ்ஜுத் தொழுகலையேங்கிற ஒரு ஏக்கம் வரும் இல்லையா? அதனால எல்லாமே இரவு தொழுகை என்று சொன்னால் கியாமுல் லைல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இரவில் எழுந்து தொழுவது, அவ்வளவுதான். அது எல்லாமே எல்லா தொழுகை கியாமுல் லைல் தான் ஆகும். இப்ப தராவி கூட கியாமுல் லைலா இஷாவுக்கு பின்னாடி நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? தொழுது கொண்டு இருக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நியத்தை வேண்டாம், நம்ம என்ன செஞ்சுக்கலாம், 4 ரக்காயத்து தஹஜ்ஜுத், 4 ரக்காயத்து கியாமுல் லைல்ட்டு இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்ளலாம். அல்லாஹ் தாலா எல்லா தொழுகையுமே அல்லாஹ் இக்லாஸோடு இருந்தால் கண்டிப்பா என்ன செஞ்சுக்கிருவான், ஏத்துக்கிருவான். அது மட்டும் இல்ல, முதல் முறையா நமக்கு கடமையாக்கப்பட்ட தொழுகையே கியாமுல் லைல் தான், ஃபர்லுக்கு முன்னாடி. புரியுதா? யா இவல் முஸ்ஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, முஸ்ஸம்மில் போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்து நீங்க என்ன செய்யுங்க, இரவுல தொழுகுங்க. ஃபர்லு தொழுகை வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு இது கடமையாயிடுச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் அவ்வளவு சிறப்பான ஒரு தொழுகை நீயத்தை எப்படி வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா.